எல்லாருக்கும் வணக்கம். இங்கிலீஷ்ல பேச சொல்றாங்க, ஆனா தமிழ்நாட்டுல வந்து தமிழ் ஆடியன்ஸ் முன்னாடி எப்படி இங்கிலீஷ்ல பேசுறது தெரியல. சொன்னதுக்காக என்னங்க, என் விருமாண்டி ஏதோ இருக்காரு. ஆம், நிஜமாவே கை நடுங்குதுங்க, என்ன சொல்லணும்னு தெரியல. அசோக்கும் ஜோஜு ஏட்டா சொன்ன மாதிரி தான், இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற ஒரு மேடையில வந்து பேச சொல்லும்போது அப்படியே நடுங்குது, என்ன சொல்லணும்னு தெரியல. But this is honestly a dream come true. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் நடிக்கும்போது எனக்கு ப பதினோரு வயசு. அதுக்கும் முன்னாடி நான் வந்து கமல் சார் படங்கள் பார்த்துருக்கேன், மணி சார் படங்கள் பார்த்துருக்கேன், ரஹ்மான் சார் படங்கள், அஹ் இசையமைச்சர் படங்கள் பார்த்துருக்கேன். அண்ட் அதுக்கு முன்னாடி ரஹ்மான் சாரோட ஜிங்கிள்ஸ் கேட்டிருக்கேன். ஒரு மனம் போலே மாங்கல்யம்னு ஒரு ஜிங்கிள் பண்ணீங்க ரமணிகா சாரியோட. It is one of my favourite tunes. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I think I was probably eight or nine years old அது வந்த போது. ஸோ லிட்ரலி நான் பார்த்து வளர்ந்த ஜாம்பவான்கள் இங்கே இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து ஒரு மேடையில் உட்கார முடியறதே எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். I am still pinching myself, இது நிஜமா இல்லை கனவான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். And also sharing screen with some of the most brilliant actors and technicians. Ravi K sir, Ravi K sir எல்லாம் என் ஃபோட்டோ எடுக்கும்போது நான் இவ்வளோ அழகான்னு தோணிடும், அந்த அளவுக்கு ஃபோட்டோ எடுப்பார். கேமராலெல்லாம் பார்க்கும்போது he's a genius. Trisha, actually உங்களை ரெண்டு பேரும் பார்க்கும்போது கார்த்திக் அண்ட் ஜெஸ்ஸின்னு பார்த்து சொல்ல தான் தோணுது எனக்கு. Although we are contemporaries, uh, Simbu, Trisha and I are contemporaries, and I still, I'm always a fan of your work and your talent, your immense talent and hard work. And uh, Ashok and Joju Etta, அவங்க கூட முன்- முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் மறுபடியும் மறுபடியும் ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைக்கிறது it's my pleasure, my privilege. I am so happy. எனக்கு அதை தான் சொல்ல தெரியுது. சரியல்னு சொல்ல ஒரு ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கு இல்லையா, இது நிஜமா கனவான்னு தெரியாத ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அதில் தான் நான் இருக்கேன். இது நிரந்தரமாக இதுலேயே இருந்துடணும்னு போல இருக்கு. So I don't want to lose this moment. இங்கே வந்து இந்த விழாக்கு விழாவுக்கு ம மரியாதை செலுத்த வந்த எல்லோருக்கும் மிக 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 நன்றி. Thank you so much.